தமிழ்ல இயக்குனரா அறிமுகமான அட்லி ஹிந்தியில ஜவான் படத்தை இயக்குனாரு. அந்த படம் மெகா ஹிட் ஆனதை தொடர்ந்து பட தயாரிப்புலையுமே இறங்கி இருந்தாரு. அந்த வகையில அவர் வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் உள்ளிட்டோரை வச்சு பேபி ஜான் அப்படின்ற படத்தை தயாரிச்சிருந்தாரு. அந்த படம் தமிழ்ல வெளியாகி ஹிட்டான திரைப்படத்துடைய ரீமேக். படம் தோல்வியை சந்திச்சுது. இப்படிப்பட்ட சூழல்ல அவருடைய அடுத்த பட அப்டேட் குறித்து வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கு. ஆர்யா, நயன்தாரா, நஸ்ரியா, ஜெய் உள்ளிட்டோரோட நடிப்புல உருவான ராஜா ராணி படத்தை இயக்கி இயக்குனரா அறிமுகமானவர் தான் அட்லி. அந்த படம் அதிரி புதிரி ஹிட் அடிச்சிச்சு. அடுத்ததா அவர் விஜயை வச்சு தெரி, மெர்சல், பிகில்னு தொடர்ந்து மூணு படங்களை இயக்கி இருந்தாரு. அந்த மூன்று படங்கள்ல பிகில் படத்தை தவிர்த்து மற்ற ரெண்டு படங்களுமே மெகா ஹிட் ஆகுச்சு. அதுலயுமே மெர்சல் படம் விஜயோடைய கெரியர்ல வசூல் ரீதியா முக்கியத்துவம் வாய்ந்த படமாவே இன்றளவும் பார்க்கப்படுது. விஜயை வச்சு மூன்று படங்களை இயக்கியிருந்த அட்லி அடுத்ததா தமிழ்ல தான் பயணிப்பாரு அப்படின்னு யோசிச்சா, ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில ஷாருக் கானை வச்சு ஹிந்தியில ஜவான் படத்தை இயக்குனாரு. அந்த படம் தமிழ்நாட்டுல மோசமான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் கூட பாலிவுட்ல சக்கை போடு போட்டு அதிரடியான வசூலை வசூலிச்சு கொடுத்துச்சு. அதே போல ஆயிரம் கோடி ரூபாயை வசூலிச்சதால தமிழ்ல இருந்து சென்று ஹிந்தியில ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை எடுத்த முதல் இயக்குனர் அப்படின்ற பெருமையை அட்லி வந்து ஜவான்ல பெற்றாரு. ஜவான் படத்துக்கு அப்புறமா அட்லியோட மீதான கவனம் பாலிவுட்ல பெருகி இருந்துச்சு. அநேகமா அடுத்ததும் ஷாருக் கானை வச்சே அவர் படம் இயக்குவாரு அப்படின்னு, அதை முடிச்சுட்டு சல்மான் கானை வச்சு ஒரு படம் இயக்க திட்டமிட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிட்டு இருந்துச்சு. ஆனா அது எதுவுமே உறுதியாகாத தகவலா தான் இருந்துச்சு. ஒரு பேச்சா ஓடிட்டு இருந்துச்சு. இதையடுத்து அடுத்ததா அவர் யாரை ஹீரோவா வச்சு இயக்குவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பும் பெரிய அளவு எழுந்திருந்துச்சு. இந்த நிலையில தான் அவருடைய அடுத்த படம் குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதுபடி அட்லியோட இயக்கத்துல அடுத்ததா அல்லு அர்ஜுன் நடிக்க இருக்கிறாரு. படத்து வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமா தயாரிக்கிறாங்க. அது குறித்து அறிவிப்பு வீடியோ ஒன்னு அல்லு அர்ஜுனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவில் சன் பிக்சர்ஸ் நிறுவனரான கலாநிதி மாறனும் அட்லி, அல்லு அர்ஜுன் ஆகிய மூணு பேருமே இடம் பெற்றிருக்கிறாங்க. அதே போல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிராபிக் ஸ்டூடியோவுக்கு அல்லு அர்ஜுனும் அட்லியும் செல்லும்படியான காட்சிகளும் படத்துடைய கதையை அமெரிக்க டெக்னீஷியன்ஸ்கள் புகழ்ந்து பேசும்படி காட்சிகளும் அந்த வீடியோவில் இடம் பெற்றிருக்கு. அதே போல தற்போதைய வெளியாகி இருக்கக்கூடிய வீடியோ வச்சு பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பா சயின்ஸ் பிக்ஷன் ஜானர்ல உருவாக்கும் அப்படின்னு உறுதியாகி இருக்கு. மேலும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து இந்த படத்துக்கு ஆறுநூறு கோடி ரூபாயை பட்ஜெட்டா கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஜவான் படத்தை மெகா ஹிட்டா கொடுத்திருக்கக்கூடிய அட்லி இந்த படத்தையும் மெகா பிளாக் பஸ்டரா கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கான அறிகுறிகள் இப்போதே தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல சினிமா செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த படத்தை பத்தின உங்களுடைய எதிர்பார்ப்பும் இந்த படம் எந்த மாதிரியான ஒரு ஜானல்ல உருவாக போகுது அப்படின்ற விஷயத்தையும் நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.